போராட்டம் பண்ணுறாங்க. இப்போ கடலோடி மக்கள் போராட்டம் பண்ணலை, கடலோடி மக்கள் வாழ்வாதாரத்துக்காக போராடுறதே பெரிய விஷயமா போச்சு, அதை கண்டுக்க மாட்டாங்கன்னு சொல்லி நிறைய திட்டங்கள் தெரிய தெரியாமல் கொண்டு வர்றாங்க.
ம்.
தெரியாம கொண்டு வர்றது.
ஆனால் எங்களை மாதிரி சில பேர்கள் இருக்கோம், சில பேர் உள்ளே இருக்கிறதுனால இந்த விஷயம் இப்படி வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் சொல்ல வேண்டிய கடமைக்கு நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். நீங்கள் களத்துல நின்று இதை தடுக்கிறக்கா போராட்டம் பண்ணால் தடுக்க முடியுமோ ஒழிய நாம் வந்து சரி முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம்னா ஒன்றுமே செய்ய முடியாது.
இப்ப இந்த லெட்டரால மட்டுமே நம்ம தடுத்துட முடியாது.
சமவெளி முடிஞ்சு போச்சு.
லெட்ரு வந்து நம்மளோட எதிரொலி, அவ்வளவுதான். இந்த தலைவர் சொன்ன மாதிரி ஒரு பெரிய ஆயுதம் போராட்டம் மட்டும்தான். அவர் பேசுற மாதிரி நம்மளுடைய பதிவை பண்றோம், அவ்வளவுதான்.
இல்ல நீங்க
டிஜிட்டல்ல பண்ண வேண்டியது பண்ணணும்.
ஆமா, லெட்ரு வந்து நம்மளுடைய பதிவு, நம்ம
ஒரு வேளை நீங்க.
உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சிட்டாலே மீனவர் போராட்டம்ன்றது எப்படி இருக்கும்னு அரசாங்கத்துக்கு தெரியும்.
கண்டன பதிவு பண்ணுது. ஆமா. ம் ம்.
அதனால மீனவர்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு தெரியும், இதுல விவரமா இருக்கான்னு தெரிஞ்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அவன் அவன் தன்னோட இதை சுருக்கிக்குவான்.
ம்.
அதனால நம்ம பல போராட்டங்கள் பண்ணி எவ்வளோ விஷயங்களை நிறுத்தி நிறுத்திருக்கோம் கடலுக்குள்ள.
இருக்கு இருக்கு இருக்கு.
ஏன்னா அவன் எப்படி சுற்றி சுற்றி போனாலும் கடலுக்குள்ள வரணும். அவன் அந்த தொழிலை பண்றதுக்கும் பண்றதுக்கும் கடலுக்கு வரணும்.
ம்.
அதனால நம்மகிட்ட ஒன்றும் இது பண்ணிட மாட்டான். ஆனால் இந்த விஷயங்களை நமக்கு நம்ம நம்மளை எதிர்த்து நம்மளை நோக்கி வர்ற சா பாதகமான விஷயங்களை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்த கட்டம் அவனை எதிர்க்கிறது ஈஸியாக இருக்கும். எதுக்காக வர்றான்னு தெரியாது. நம்மள்ட்ட தோளில் கை போட்டு உள்ளே வர்றான் அப்படின்னு சொன்னால் அவன் எதுக்கு வர்றான் என்ன வர்றான்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நாம் அவன்கிட்ட அவனுக்கு அவன் அவனோட இதை புரிஞ்சுக்க முடியும். நம்மள்கிட்டயே படகு எடுக்கிறான், ஆய்வு பண்ணுறதுக்கு நம்மள்ட்டயே படகு எடுக்கிறான், நம்மளாலே கூட்டிகிட்டு போய் அந்த மார்க் எடுத்து எல்லாமே நம்மளே கூட்டிட்டு போய் பண்ணுறான்.
அந்த அட்ரஸ் கொஞ்சம் வாங்கிட்டாங்க, நம்ம லெட்ரு தயார் பண்ணி
எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில் என்னடான்னு ஒரு புத்தகம் போட்டு வந்த பின்னாடி தெரியுது நமக்கு எதிரான திட்டங்களுக்கு தான் நாம நம்மளை கூட்டிகிட்டு போயிருக்கான் அப்படின்னு தெரியுது.
இல்லை, அட்ரஸ் கொஞ்சம் வாங்கினீங்கன்னா நம்ம அனுப்புறதுக்கு இருக்கும்.
அப்படி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சும் தெரியாமல் நம்ம நிறைய பேர் தவறு பண்ணுறோம், போகிறதான் செய்கிறோம். அதை தடுக்க முடியாது, அது தவறுன்னு சொல்ல வரல. ஆனால் வந்த உடனே புரிஞ்சுக்கணும்.
சார், கொஞ்சம் கொஞ்சம் அந்த அட்ரஸ் கொஞ்சம் கொஞ்சம் அனுப்புறதுக்கு கொஞ்சம் அனுப்பி தகவல் கொஞ்சம் முடியுமா?
நான் எடுத்துட்டு இப்போ லெட்ரு வாங்கி தயார் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் போட்டு விட்றேன்.
ஆ
சரியா? அந்த லெட்ரு நீங்கள் வாட்ஸ்அப்பில் போட்டு நீங்கள் உங்கள் க க லெட்ரு பேடில் தயார் பண்ணிடுங்க.
ஆ லெட்ரு ஆ
அந்த அட்ரஸ் தயார் பண்ணி நீங்களே ஒரு தபால் அனுப்பிட்டு கூட எனக்கு தபால் ஒரு காப்பி கொடுங்க. இல்லை நீங்கள் சொல்லுங்கள், வந்து கூட போய் த தபால் ஆஃபீஸில் போய் நாங்கள் அனுப்பிட்டு எத்தனை பேருக்கு அனுப்பணுமோ அனுப்புகிறோம்.
ஆ ஆ.
நீங்க.